ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best friends. நேற்றுக்கு பிபி நைனு நைட்டு லைவில் பட்டிமன்றம் பார்த்தேன். அதாவது ஹவுஸு வீட்டை க்ளீனாக வச்சுக்கிறது, சமையலறை, அப்புறம் டாய்லெட்டு, இந்த மூணு தலைப்பில் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக அணி பிரித்து விட்டுருந்தாங்க. அது நடுவராக கமருதீனையும் அரோராவையும் போட்டிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் என்ன பண்ண போகிறாங்க இவங்க ரெண்டு பேரும் நினச்சேன். ஃப்ரெண்ட்ஸ் அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் நான் ரொம்ப ரசித்தேன். அந்த பட்டிமன்றத்தில் நடுவராக இருந்தாங்க. நடுவர் அந்த அரோரா நல்லா பே அழகாக அந்த பாயிண்டெல்லாம் கரெக்டாக எடுக்கிறாங்க. நடுவர் எப்படி எடுப்பாங்க, வாதம் இருந்தால் தான் நாங்கள் கணக்கில் எடுத்துக்குவோம், சரியான வாதம் இருக்கணும், எதிர்வாதம் இருக்கணும் அப்படின்னு பாயிண்ட் பாயிண்ட்டாக சொன்னாங்க. அதே போல் கமருதீன் அவர் அவரும் நல்லா பேலன்ஸ்டாக நம்ம இப்படி கேட்கலாம், உண்மையை ஒத்துக்கிறாரு. ஆமாம், இப்போ ஆண்கள் சைடு இந்த உண்மை இருக்குது, ஆண்கள் சைடு இப்படி இருக்குன்னு அவரும் ஒத்துக்கிட்டாரு. ரெண்டு பேரும் பார்க்க நல்லா க்யூட்டாக அந்த நடுவர் அந்த போஸ்ட்டை அட்டகாசமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து ரியலாக பண்ணுறாங்க, அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்க ரொம்ப ஆக்டிங்லாம் கொடுக்கல, எது எதோ யோசிச்செல்லாம் பண்ணலை. நடுவர் தீர்ப்பு எப்படி கொடுக்கணும், அதை நம்ம நம்ம வீட்டில் நடந்ததை பேசுகிறாங்க ரெண்டு அணியிலையும். அதுலலாம் நம்ம பாயிண்ட் எப்படி எடுத்துக்கணும், அதுலேருந்து நம்ம தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு அட்டகாசமாக பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேரும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஆண்கள் அணியில் பேசின சபரியுமே நல்லா பேசியிருந்தார். பெண்கள் அணியில் பார்வதி தான் எப்பயும் போல், அவங்களும் நல்லா பாயிண்ட்டாக பேசினாங்க. அதுக்கப்புறம் நிறைய காமெடி, அந்த அந்த பட்டிமன்ற இதில் நிறைய காமெடி இருந்துச்சு. நடுவர்கள் பேசிக்கிறதே எனக்கு ரொம்ப காமெடியாக இருக்குது. கமருதீன் வந்து நாங்கள் வந்து மார்க் போடணும், நாங்கள் வந்து இது முடிக்கணும், தீர்ப்பு எழுதுகிறோம், யார் ஜெயிக்கிறாங்கன்னு, கம்முன்னு இருங்க கம்முன்னு இருங்கன்றாரு. இவங்க வழக்கம் போல் அந்த பக்கமும் இந்த பக்கமும் கொஞ்சம் கத்தின்னு கிடக்குறாங்க. அப்போ கமருதீன் சொல்கிறாரு, கம்முன்னு இல்லைன்னா உங்களெல்லாம் நான் ஃபெயில் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறது எனக்கு சிரிப்பாக வருது. கம்முன்னு இல்லைன்னா உங்களை நான் ஃபெயில் ஆக்கிடுவேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் அரோரா வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிறத அவங்க அவங்க அட்டகாசமாக எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. நமக்குமே புரியுது. எப்பயுமே ஒரு வாதம் நீதிமன்றத்தில் ஏதோ ஒன்று நம்ம முன் வைக்கணும், நம்மளுடைய வாதத்தை முன் வைக்கணும். அப்போ தான் அந்த வாதம் வந்து வெற்றி பெறும். அதெல்லாம் அவங்க அழகாக தெளிவாக சொன்னாங்க. அந்த ஜென்ஸ் எல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்டு நடந்தது இல்லையா இதுக்கு முன்னாடி, அப்போது வந்து எல்லாரும் ஷேவ் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். அந்த ஷேவ் பண்ண அந்த இதெல்லாம் வந்து முடியெல்லாம் வந்து அப்படி அப்படியே அந்த கண்ணாடி எதிர ஷிங்க் எதிர ஷேவ் பண்ணி கடை கடன்னு அப்படி அப்படியே போட்டுட்டு இவங்கெல்லாம் டாஸ்க் போயிட்டுருக்குறாங்க. அந்த டாய்லெட்டே ரொம்ப நாஸ்தியாக இருந்திருக்குது. அதை தான் பெண்கள் பேசினாங்க. பெண்கள் அணியில் நீங்கள் ஷேவ் பண்ணிவிட்டு அப்படி அப்படியே போட்டு போயிட்டீங்க, ஒரு பேப்பர் வச்சு கூட பண்ணி அதுக்கப்புறம் சுருட்டி அது கூடையில் போட்டிருக்கலாம், அங்கங்கேயே ஷேவ் பண்ணிட்டு போயிட்டீங்க, அது நல்லாவே இல்லை, நீங்கள் கிளீனிங்கு டாய்லெட் கிளினிக்கில் நீங்களாம் சரியில்லை, நாங்கள் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் காணா வினோத்தை இல்லை இல்லை பெண்களும் வந்து முடி நல்லா இவ்வளோ இவ்வளோ முடி இருக்கும், அது என்ன முடி வாங்குறவங்ககிட்ட கொடுத்து ஒரு குக்கரே தருவாங்க, அந்த அளவுக்கு உங்கள் முடியெல்லாம் கொட்டிக்கிட்டு கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார். அப்புறம் வேறு இந்த இந்த டிஷ்யூ பேப்பர்லாம் நல்லா குருதி புனல் கமலஹாசன் கேட்டார். அந்த மாதிரிலாம் நீங்கள் எனக்கு மேக்கப் போடுவீங்க பாருங்கள், அவ்வளோ மேக்கப் போட்டுட்டு கூத்து கட்டுற மாதிரி மேக்கப் போட்டு இந்த டிஷ்யூ பேப்பர்லாம் தொடச்சி தொடச்சி கீழே போடுவீங்கன்னு சொல்லிட்டு அவருடைய வார்த்தை சொல்லியிருந்தார். அதெல்லாம் நல்லா பார்க்குறதுக்கு செம காமெடியாக இருந்தது. கானா வினோத் எப்பயுமே சிலதெல்லாம் பேசுகிறாரு, கோவமாக இருக்கிற மாதிரி தான் பேசுகிறாரு. ஆனால் நல்ல காமெடியாக நகைச்சுவையாக கொண்டுட்டு வந்து அந்த உதாரணத்தையும் சொல்லி பேசும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. க்யூட்டாக பண்ணியிருந்தாங்க அரோராவும் கமருதீனும். அப்புறம் ஸ்விம்மிங் பூலில் அந்த குளிச்சுட்டு இந்த ஜென்ஸ்லாம் வந்து அப்படி தொப்பைக்கேன்னு வந்து உள்ளெல்லாம் நடந்து வந்து பாத்ரூம் அந்த டாய்லெட்டுக்குள்ளே போடுவாங்க, இடமெல்லாம் ஈரமாயிடும், அதை ஜென்ஸு தான் பண்ணுறாங்க, அதனால் அவங்களுக்கு சுத்தமாக வச்சுருக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ் சைடு குற்றம் சொன்னாங்க. அதை வந்து மறுத்து பேசவே இல்லை ஜென்ஸு சைடில். அவங்க நாங்கள் சுத்தமாக வச்சுக்கிறோம், நான் நான் வந்து தனியாக க்ளீன் பண்ணியிருக்கேன், நான் வந்து பேர் வாங்கியிருக்கேன், ஒரு நாளில் நான் சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசுகிறாங்களே தவிர இந்த வாதத்தை மறுத்து பேசலை. அப்போது இப்போ அதெல்லாம் முடிஞ்சு தீர்ப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு எஃப்ஜே சொல்கிறார், ஆ லேடிஸ் மட்டும் என்ன, நாங்களாவது ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு டவுசர் தான் போட்டுக்கிட்டு நான் ஈரமாக்கிட்டோம், லேடிஸு ஃபுல் ட்ரெஸ்ஸோட ஸ்விம்மிங் பூல்லேருந்து எழுந்து வந்து ஈரம்படுத்தினாங்களே, அது அவங்களும் தானே அதை செய்கிறாங்க அப்படின்னு. அப்போ அரோரா சொல்கிறாங்க, இந்த வாதத்தை நீங்கள் நடக்கும்போதே சொல்லணும், அப்போ சொல்லாமல் விட்டுட்டீங்க, அதனால் உங்களுக்கு மார்க் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க விளக்கம். அதே போல் தாடியை ஷேவ் பண்ணப்போ கமருதீனை பார்த்து, டேய் நீயும் தான்டா அந்த மாதிரி பண்ணணும்னு அப்படியா, சரி சரி அந்த கமருதீன் பயந்துக்கிட்டு அப்படி அப்படியா நானும் தானா அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்கிறது. அப்புறம் வந்து அந்த நம்ம ஏதாவது கடைசியில் ட்ராவில் முடிச்சிடலாமான்னு சொல்லிட்டு கமருதீன் டிஸ்கஷன் பண்ணுறாரு அரோரா கிட்ட, பேசாமல் நான் எனக்கு அவனுக்கு ஜென்ஸ் சைடு பார்க்க ஒரு மாதிரியாக இருக்குது, நம்ம ட்ரான் போட்டுடலாமா தீர்ப்ப அப்படின்னு. டேய் நீ அவ்வளோ பெரிய நல்லவனாடா அப்படின்னு இந்த அரோரா கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுடா, பாயிண்ட்டு கொடுத்துடணும்டா, இல்லைன்னா இன்னொரு கேம் வச்சு பேசி மறுபடியும் முடிவெடுங்க சொல்லுவாங்கடா, இப்போவே சரியாக தான்டா இருக்குது. இல்லை ஆதிரை சொல்கிறாங்க ஷிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது ஜென்ஸு தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பழி போடுறாங்க. அது எப்படி வந்து ஜென்ஸுதுன்னு அவங்களுக்கு தெரியும், ஷிட்டில் வந்து ஜென்ஸு மேலு ஃபீமேல்னு தெரியுமா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நமக்குமே எல்லாருக்குமே சிரிப்பு வந்துச்சு. அது ஏன் எங்களை மட்டும் பழி போட்டாங்கன்னு ரெண்டு நடுவரும் பேசிக்கிறாங்க. அப்போ ஆதிரையும் சிரிக்கிறாங்க, நாமளும் சிரிக்கிறோம் அதே கூட சேர்ந்து. அது எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னோடனே அவங்க சொல்கிறாங்க, இதை நீ பேசுறது கூடாதுடா, உன் அணியில் இருக்கிறவங்க பேசாம விட்டுட்டு வேறு எதோ ஏதோ சண்டை போடுறாங்க சச்சரவு பண்ணுறாங்க தவிர இந்த பாயிண்ட்டை மறுத்து பேசணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணவே இல்லைன்னொன்னே, அப்படியா அது ஜென்ஸுதும் இல்லை, மே ஜ லேடிஸ்தும் இல்லை, அது மேல் ஃபீமேல் யாருதும் இல்லை, அது ஹியூமன் பீயிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்கிறது நமக்கு சிரிப்பு தான். ரொம்ப சிலதெல்லாம் யதார்த்தமாக நல்லாவே இருக்குது. இதை பார்த்து நான் இந்த பட்டிமன்றம் எனக்கு பிடிச்சிருந்தது ரொம்ப. அப்புறம் வந்து யூரின் வந்து அடித்து வைக்கிறது, அந்த பேஷனை சுற்றி அங்கே பார்த்தாலும் தெரிச்சிருக்கிறது, இது தண்ணி ஊற்றாமல் போகிறது, இதெல்லாம் ஜென்ஸ் தான் பண்ணுறாங்க, நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸு டீமில் சொன்னாங்க. அதுக்கு வந்து ஜென்ஸு டீமில் எதுவும் மறுத்தே பேசலை. அதுக்கு கம்ருதீனே ஒத்துக்கிட்டாப்புல. ஆமாம்மா அதெல்லாம் ஜென்ஸ் நாங்கள் தான் அந்த மாதிரிலாம் பண்ண முடியும், பண்ணுறோம், பண்ண முடியும்னு சொன்னார். ஏய் அதுக்கு மேலே பேசாத, போதும் போதும் நிறுத்துன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க. எனக்கு அந்த அவங்களுக்குள்ள ரொம்ப க்யூட்டாக இருந்தது அந்த நடுவர் இது. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் ஃபஸ்ட்டு பார்த்ததுமே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போரிங்காக தான் உட்காந்தேன். ஆனால் அவங்களுமே நல்லா சிறப்பாக அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நடுவராக இருக்க அருமையாக இருந்தது. அவங்க ரெண்டு பக்கமும் விசாரித்த விதம், அவங்களுக்கு மார்க் போட்டது, அவங்கள ரெண்டு பேர் அந்த பாயிண்ட்டுக்கு மறுத்து பேசாததுனால மார்க் தர முடியல. அவங்க பாயிண்ட் எடுத்து வச்சதுனால அதை மறுத்தே பே உண்மையே இருந்தால் கூட மறுத்து பேசாமல் இருந்தாங்கனாக்கா அதுக்கு பாயிண்ட் கிடையாதுன்றதெல்லாம் ரொம்ப அழகாக கையாண்டிருந்தாங்க. அருமையாக இருந்தது. எனக்கு அந்த பட்டிமன்றம் ரொம்ப பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அந்த லைவில் எல்லாமே காட் லைவில் நடந்தது எல்லாத்தையும் காட்டல, இருந்தாலும் நமக்கு வந்து அது மற்றது தான் காட்டுறாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு. Thank you friends, thank you so much.